mammasfood பாரம்பரிய சுவை கருப்பு உளுந்து ஓட்டு மாவு. இன்னுமா கஷ்டப்பட்டு களி கிண்டிட்டு இருக்கீங்க? களி கிண்ட வேணாம், கஞ்சி காய்ச்ச வேணாம், அப்படியே சாப்பிடலாம் கருப்பு உளுந்து ஓட்டு மாவு. இதில் கருப்பு உளுந்து, திக்கான தேங்காய் பால், நாட்டுக்கோழி முட்டை, நெய், இதோட பனங்கற்கண்டு சேர்த்து செய்கிறோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ். குறிப்பாக இதில் நாங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்க்குறதே கிடையாது. உங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு, பாலூட்டும் தாய்மார்களுக்கு, இப்படி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு இது. நீங்கள் சமைக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். உளுந்தில் உள்ள ஃபோலிக் ஆசிட், கால்சியம், அயன் சத்தோட முட்டையில் உள்ள நெய்யில் உள்ள புரோட்டீன் சத்தும் சேரும்போது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான உணவாக இருக்கும். இது எங்கேயுமே கிடைக்காது, எங்கள்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சீக்கிரமாக வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம்.